அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்திற்குரிய தமிழ் சொந்தங்களே, அல்லாஹுடைய கிருபையில நம்ம 33 பார்ட்டு கடந்து வந்துட்டோம். அரபியில கிட்டத்தட்ட 75% அல்லாஹுடைய கிருபையில நீங்க உள் வாங்கியிருக்கீங்க. இப்போ நம்ம மீள் பார்வைன்னு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஐயோ என்ன திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படின்னு நீங்க பதற வேணாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து இன்ஷால்லா ஒவ்வொரு அஞ்சஞ்சு பார்ட்டை ஒன்று சேர்த்து நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய கிருபையில உங்களுக்கு இன்னமும் அந்த அரபியோட தொடர்பு என்ன செய்யும், வலுவாகும். அந்த அடிப்படையில இந்த மீள்பார்வையை தயவு செஞ்சு பார்த்தா மட்டும் போதும், எழுத வேணாம். இதை பார்த்தா மட்டும் போதும். பார்த்து இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோங்கிறது திருப்பி ஒரு தடவை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப அழகா புரியும். பாருங்க, அரபி வந்து என்ன? கலிமா. அரபினாலே என்ன? கலிமா. கலிமான்னு சொன்னா வார்த்தை. இந்த வார்த்தைகள் அடங்கிய தொகுப்பு தான் மொழி. பொதுவா அரபில இந்த கலிமா வந்து 3 வகையா பிரிக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த 3 வகை என்னங்கிறது. ஒன்னு என்னங்க? இஸ்மு. இன்னொன்னு என்னங்க? ஃபஆலு. இன்னொன்னு என்னதுங்க? ஹர்ஃபு. இஸ்முனா என்ன? இஸ்மு பெயருக்கு பெயரை பற்றி பெயருள்ள எல்லா வார்த்தைகளுமே இஸ்மு. பெயருள்ள எல்லா வார்த்தைகளுமே இஸ்மு. ஃபஆல்னு சொன்னா வினை உள்ள எல்லா வார்த்தைகளுமே, அதாவது வினை உள்ள எல்லா சொற்களுமே ஃபஆலு. ஹர்ஃப் அப்படின்னு சொன்னா உரிச்சொல், அதாவது இஸ்மோடையோ அல்லது ஃபேலோடையோ சேராம இது தனியா என்ன செய்யாது, அர்த்தம் தராது. அப்ப இதுதான் வந்து இஸ்மு ஃபேலு ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த இஸ்மு ஃபேல் ஹர்ஃப்ல இஸ்மு எத்தனை வகையா பிரியுது, ஃபேல் என்னவா பிரியுது, ஹர்ஃப் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப அதுல ரொம்ப சுருக்கமாக நான் போகணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இஸ்முக்குள்ள நம்ம போயிடலாம். இஸ்முங்கிறது எத்தனை வகையா பிரியுது? 2 வகையா பிரியுது. ஒண்ணு என்னங்க? மாரிஃபா. இன்னொன்னு என்னங்க? நக்கீரா. மாரிஃபானா என்ன? எதிராளிக்கு இன்னதுதான் புரிஞ்சிருச்சுன்னா மாரிஃபா, எதிராளிக்கு இன்னதுதான் புரியலைன்னா அது நக்கீரா. அதாவது குறிப்பிட்டு சொல்வதற்கு மாரிஃபா, குறிப்பிட்டு சொல்லப்படாம இன்னதுன்னு புரிய வைக்க முடியாம சொல்றதுக்கு பேரு நக்கீரா. இப்போ உதாரணத்துக்கு மாரிஃபா அப்படின்னு சொன்னா அந்த மனிதன், நிற்கக்கூடிய மனிதன், நியாஸ் அகமது இப்படின்னு எதிராளிக்கு என்ன செஞ்சது புரிஞ்சிருது. பொதுவா நான் இப்ப குதிரைன்னு சொல்றேன். இப்போ இந்த குதிரைன்னு சொல்லும் போது எந்த குதிரை, வெள்ளை குதிரையா, கருப்பு குதிரையா, அரபு குதிரையா, தமிழ்நாட்டு குதிரையா, கோவேரி கழுதையான்னு எதுவுமே புரியலை அப்படிங்கும் போது அதுக்கு பேர் என்னது? நக்கீரா. அப்ப மாரிஃபா எத்தனை வகையா பிரியுதுங்கிறத பார்த்தோம். ஒண்ணு மாரிஃபா. மாரிஃபா எத்தனை வகையா பிரியுது? 7 வகையா பிரியுதுன்னு பார்த்தோம். அந்த 7 வகையில இஸ்மு அலம். இஸ்மு அலம் அப்படின்னு சொன்னா பெயர் சொல், அதாவது டைரக்டா பெயர் சொல்லக்கூடியது. உதாரணமா நியாசு, அர்ஷது, ஃபாத்திமா இப்படிங்கிற அந்த வார்த்தைகள் எல்லாமே பெயர் சொல். எதெல்லாம் பெயரை சொல்லி அதுக்கு பேர் இஸ்மு அலம்னு சொன்னோம். அடுத்து இஸ்மு லமீர். இஸ்மு லமீர் அப்படின்னு சொன்னா இதுவும் சுட்டு பெயர் சொல் தான். பெரும்பாலும் உயர்திணையை குறிக்கும். உதாரணமா ஹுவ, ஹுமா, ஹும், ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, இதெல்லாமே இஸ்மு லமீர். அடுத்து வந்து இஸ்மு இஷாரா. இது பெரும்பாலும் அக்ரிணையை குறிக்கும். இஸ்மு இஷாராங்கிறது இதுவும் சுட்டு பெயர் சொல் தான். இது பெரும்பாலும் என்ன செய்யும்? அக்ரிணையை குறிக்கும். ஹாதா இது, தாலிக்க அது, தில்க இப்படிங்கிற அந்த சுட்டு பெயர் சொல் இதெல்லாமே வந்து என்னது? மாரிஃபாவுடைய மூணாவது வகை. இஸ்மு அலமு, இஸ்மு லமீர், இஸ்மு இஷாரா. அடுத்து பாருங்க, இஸ்மே முனாதான்னு சொல்லுவாங்க. இஸ்மே முனாதா அப்படின்னு சொன்னா என்னது? அழைக்கிறதுக்கு. பொதுவா மனிதன் அப்படின்னு சொன்னா யாருக்கும் புரியாது. அதுவே யார் ரஜுலு, யார் ரஜுலு அப்படின்னு சொன்னா, யார் ரஜுலு அப்படின்னு சொன்னா ஓ மனிதனே, ஓ மனிதனே அப்படின்னு சொல்லி குறிப்பிடும் போது இந்த மனிதர் தான் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய கிருபையில என்ன செய்யுது? புரியுது. அப்ப இஸ்மு அலம், இஸ்மு லமீர், இஸ்மு இஷாரா, இஸ்மு முனாதா. அடுத்து பாருங்க, முஅர்ரஃப் பில்லாம். அதாவது இது முஅர்ரஃப் பில் லாம். முஅர்ரஃப் பில் லாம் அப்படின்னு சொன்னா என்னது? லாமை கொண்டு ஒரு விஷயத்தை குறிப்பாக்குவது. அதாவது அலிஃப்லாமை கொண்டு ஒரு விஷயத்தை குறிப்பாக்குறதுக்கு வந்து முஅர்ரஃப் பில்லாம்னு சொல்லுவாங்க. உதாரணமா ரஜுலுன் அப்படின்னு சொன்னா நக்கீரா, எந்த மனிதன்னு தெரியாது. ஆனா நம்ம ஏதாவது வாக்கியத்துல எழுதும் போதோ அல்லது யார்ட்டையாவது சொல்லும் போதோ ஒரு மனிதனை பத்தி சொல்றோம், அந்த மனுஷன் தான் அப்படி பண்ணா அப்படிங்கும் போது அர்ரஜுலு அலிஃப்லாம் அதை சேரக்கூடிய சமயத்துல இது என்னவாயிருது? மாரிஃபாவாயிருது. பாருங்க, 1 2 3 4 5, இன்னும் ரெண்டே ரெண்டு வகை தான். அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா முலாஃப், இலாஃபத்தை கொண்டு முலாஃப் முலாஃபிலஹி இலாஃபா, அதை நம்ம பார்த்தோம். இப்போ உதாரணமா கதவு அப்படிங்கிறது யாருக்குமே புரியாது. ஆனா வீட்டுடைய கதவுங்கும் போது இப்போ உதாரணமா பாபுல் பைத்தி, பாபுல் பைத்தினா என்னதுங்க? வீட்டுடைய கதவு. இப்ப வெறும் கதவுங்கிற போதும் விளங்காது, வெறும் வீடுங்கும் போது வராது. ஆனா வீட்டுடைய கதவு அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல நமக்கு என்ன செஞ்சது? அல் இலாஃபத்து அப்படிங்கிறது புரிஞ்சிருது. அப்ப மொத்தம் எத்தனை வகை அங்க பார்த்துட்டோம்? இஸ்மு அலம், இஸ்மு லமீர், இஸ்மு இஷாரா, இஸ்மு முனாதா, முஅர்ரஃப் பில்லாம், அடுத்து இலாஃபா. ஒண்ணு என்ன இருக்கு? ஒரே ஒரு வகை தான் இருக்குது. அந்த வகையை வந்து நம்ம ஒன்னா 32 பார்ட்ல ஒரு பார்ட்ல கூட நான் அதை நடத்தலை, அது கடைசியா நடத்தினா போதும் அப்படிங்கிறதுனால அது ஒரு பெரிய, அதாவது முக்கியமான பாடம் தான். ஆனா இப்ப தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அது அவ்வளவு முக்கியமானது இல்லை. அதனால நம்ம வந்து என்ன செய்யல, அதை நடத்தல. அதுல ஒண்ணுதான் என்னங்க, இஸ்மே மௌசூல். இஸ்மே மௌசூல் அப்படின்னு சொன்னா அல்லதி, அல்லதி அவன் எத்தகையவன் என்றால், அதான் ஒரு விஷயத்த சொல்லி அரபுகள் அப்படி சொல்லுவாங்க, அவன் எத்தகையவன் என்றால் ஹுவல்லதி ஹலக்கலக்கும். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் பத்தி சொல்லும் போது ஹுவல்லதி அவன் எத்தகையவன் என்றால் ஹலக்கலக்கும் அவன் என்ன செஞ்சான், உங்களை படைத்தான். இப்ப இந்த அல்லதியை கொண்டு ஒரு விஷயம் குறிப்பிடப்படுது. ஹுவல்லதி அப்படின்னு சொல்லும் போதே அல்லதி அப்படிங்கிறத வச்சு என்ன செய்யுது, ஹலக்கலக்கும் அல்லாஹ் தான் குறிக்குது. அப்ப இந்த அல்லதி வந்து யாரையாவது குறிப்பிட்டு சொல்லும் போதுதான் என்ன செய்யும், வரும். குறிப்பிடாத ஒண்ணுக்கு என்ன செய்யாது, வராது. அப்படிங்கும் போது இதுவுமே இஸ்முல வந்து மாரிஃபா, ஈஸியான பாடம் தாங்க. இப்போ இந்த 7 வகை நம்ம பார்த்தோம். அந்த 7 வகையில அல்லாஹுடைய கிருபையில இதை எப்படி இணைக்கிறது, எப்படி சேர்க்கிறது, அதுக்கு வந்து அதை எந்த மாதிரி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதல் பாடமாக முரக்கப்னா என்னன்னு பார்த்தோம். முரக்கப் அப்படின்னு சொன்னா முரக்கப் இணைப்புகள்னு அர்த்தம். அதாவது வார்த்தைகளுடைய இணைப்புன்னு அர்த்தம். முரக்கப்னா இணைப்பு. இப்ப அந்த இணைப்பு வந்து 2 வகையா பிரியுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா முரக்கபே தாம். முரக்கபே தாம், தாம்னா பரிபூரணமான இணைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா முரக்கபே நாக்கிஸ். முரக்கபே நாக்கிஸ் அப்படின்னு சொன்னா குறையுடைய இணைப்பு, குறையுடைய இணைப்பு. அப்ப முரக்கபே தாமும் முரக்கபே நாக்கிஸ். அப்ப ஒரு மனிதன்கிட்ட குறையும் இருக்கணும், நிறைய இருக்கணும், அப்பதான் அவன் வந்து முழு மனிதனா ஆக முடியுங்கிறது மாதிரி ஒரு வார்த்தையில குறையுடைய வாக்கியமும் இருக்கணும், நிறையுடைய வாக்கியமும் இருக்கணும், அப்பதான் முழுமையான வாக்கியம் புரியும். அந்த அடிப்படையில முரக்கபே நாக்கிஸ்னா என்ன செஞ்சோம் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். முரக்கபே நாக்கிஸ்னா என்னன்னு பார்த்தோம். முரக்கபே நாக்கிஸ் அப்படின்னு சொன்னா அது 2 வகையா பிரியுதுன்னு பார்த்தோம். ஒண்ணு என்னது, முரக்கபே தௌசீஃபி. முரக்கபே தௌசீஃபி, தௌசீஃபி அப்படின்னா என்னது, வஸ்ஃபு. வஸ்ஃபுல இருந்தா தௌசீஃப்னு என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. இன்னைக்கு தௌசீஃப்லாம் பேர் வைக்கிறோம்ல. அப்ப முரக்கபே தௌசீஃபி, முரக்கபே தௌசீஃபி. அடுத்து என்னங்க பார்த்தோம், முரக்கபே இலாஃபி. அப்புறம் முரக்கபே தௌசீஃபினா எப்படி இருக்கும், முரக்கபே இலாஃபினா எப்படி இருக்குங்கிறத இன்ஷால்லா நம்ம நாளைக்கு அந்த முழுமையான விஷயங்களை என்ன செய்வோம் பார்ப்போம். ஆக ஒரு இஸ்மு 3 வகையா, அதாவது ஒரு கலிமா 3 வகையா பிரியுது. அதுல இஸ்மு, ஃபேலு, ஹர்ஃபு. அடுத்து இஸ்மு என்னவாகுது, 2 வகையா பிரியுது. ஒன்னு மாரிஃபா, இன்னொன்னு நக்கீரா. மாரிஃபான்னு சொன்னா எதிராளி யாருன்னு புரிஞ்சிருச்சுன்னா அது மாரிஃபா எதிராளிக்கு. யாருன்னு புரியல, எதுன்னு புரியலைன்னா அதுக்கு பேரு நக்கீரா. மாரிஃபா வந்து 7 வகையா பிரியுது. அதுல என்னது, இஸ்மு அலம், இஸ்மு லமீர், இஸ்மு இஷாரா, இஸ்மு மௌசூல், இஸ்மு முனாதா, முஅர்ரஃப் பில்லாம் அல் இலாஃபா, இந்த 7 வகையா இருக்குது. இந்த 7 வகையில இஸ்மு அலம்னு சொன்னா என்னது? பேர் சொல்லு. அதாவது நியாஸ், அகமது, அஹமது ஷா, அப்துல் ரஹீம் இப்படிங்கிறது எல்லாமே பேர் சொல்லு. அடுத்து என்னன்னு சொன்னா ஹாதா தாலிக்குங்கிறது இஸ்மு இஷாரா, ஹுவ ஹுமா ஹும் இதெல்லாம் இஸ்மு மௌசுல். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்க இந்த வீடியோவை ஒரு மீள்பார்வையா நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய கிருபையில மீண்டும் நம்ம அரபியை இன்னமும் உறுதியாக்கி அல்லாஹுடைய கிருபையில விளங்கிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.